அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 31/7/2024 முடிவதற்குள் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவருடன் சூரியன், வித்யாகரகரான புதன் ஆகிய மூன்று கிரக நிலைகள் இணைந்து குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக எந்த விதமான எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை பூர்த்தியாவதற்கான முதன்மை யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்காரர்கள் சந்தித்து வரக்கூடிய குடும்ப ரீதியான பொருளாதார ரீதியான சிக்கல், கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பாதிப்புகள் போன்ற அனைத்துமே விலகி உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. விரயத்தில் குருவும் மங்களகாரகரான செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பதால் சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீர்கள், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் வக்ரம் பெற்றிருந்தாலும் சனி பாக்கியஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிக்கல்களை உத்தியோக ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இல்லை. ஆனால் உணர்ச்சி வசப்பட்டு தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் முடிவெடுக்க வேண்டாம். சில சங்கடங்களை சந்திக்கும் போது நிதானத்துடனும் பொறுமையுடனும் அணுகினால் நிச்சயமாக ராஜராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தொழில் ஸ்தானத்திலும் கேது சுகஸ்தானத்திலும் நிலை கொண்டிருக்கிறார். குருவின் சுப பார்வை சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது. கேதுவை வலுப்படுத்துவதால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். எனவே தொட்ட காரியங்களில் வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.